வணக்கம். சமீப காலத்தில் காங்கிரஸ் கட்சி தேசிய அளவில் ஒரு புத்தெழுச்சியை பெற்று வருகிறது. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தேசிய தலைவராக வந்ததுக்கப்புறம் rahul gandhi அவர்களுடைய பாரத் ஜோடா முதல் யாத்திரையாக இருக்கட்டும், இப்பொழுது bharat jodo நீதி யாத்திரையையும் நிறைவு செய்திருக்கிறார். இந்தியாவிலேயே ஒரு தலைவர் இந்தியாவிற்காக, இந்திய மக்களுடைய நீதிக்காக 10,000 கிலோமீட்டருக்கு மேலாக நடைபயணம் மேற்கொண்டு பெரும் சாதனையை செய்திருக்கிறார். இப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தெழுச்சியை பார்க்க முடியுது. காரணம், தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமை இளைஞர்களுக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இந்த 10 வருடத்தில் பல்வேறு மாற்றங்களை காங்கிரஸ் கட்சி சந்திச்சுக்கிட்டு வருது. இந்த ஒரு 6 மாதத்தில் மிகப்பெரிய அளவில் இளம் வயது காங்கிரஸ் தலைவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை காங்கிரஸ் கட்சி வழங்கி வருகிறது. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் கமல்நாத் அவர்களை தலைவர் பதவியிலிருந்து இறக்கிட்டு மத்திய பிரதேசத்தில் ஜிட்டு பட்வாரி அப்படிங்கிற ஒரு இளம் தலைவருக்கு காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுத்துருக்கிறாங்க. இதுவே ஒரு மாற்றத்தை காங்கிரஸ் கட்சிக்குள்ளே காண முடிகிறது. அந்த வரிசையில் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அந்த தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி 2 கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. மூன்றாவது கட்ட வேட்பாளர்களை விரைவில் அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கு. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்கு. அந்த திமுக கூட்டணியில் 10 இடங்கள் புதுச்சேரியை சேர்த்து காங்கிரசுக்கு திமுக வழங்கி இருக்கிறது. அந்த 10 இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை விரைவில் காங்கிரஸ் தலைமை அறிவிக்கக்கூடும். அந்த பட்டியலில் மிகப்பெரிய அளவில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அதன் அடிப்படையில் புதியதாக காங்கிரஸ் கட்சிக்கு திருநெல்வேலி மாவட்டம் மக்களவை தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ஒதுக்கி இருக்குது. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பரப்பாடி காமராஜ் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், இளம் காங்கிரஸ் தலைவர், ஒரு இளைஞரை, படித்த இளைஞரை நியமிக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக செய்திகள் உலாவிக்கிட்டு இருக்கு. இளம் தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால்தான் tamilnadu congress கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை அவர்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம் சமீபத்தில் தேர்ந்தெடுத்து அறிவிச்சிட்டு இருந்தாங்க. செல்வ பெருந்தகை அவரும் ஒரு வழக்கறிஞர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றிருக்கிறார். இளம் தலைவர் அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் வலுப்படுத்துவதற்கு மென்மேலும் அவருடைய திறமையும் அனுபவங்களும் உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இந்தியா முழுக்க இளைஞர்களுக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்று வரும். அடுத்த 10-20 ஆண்டுகளுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டமைப்பு இந்தியா முழுக்க வலுப்பெறும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் எல்லா இடங்களிலும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் வருது. rahul gandhi அவர்களுடைய ஆசையும் அதுதான், பிரியங்கா காந்தி அவர்களுடைய ஆசையும் அதுதான், கிட்டத்தட்ட மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய ஆசையும் அதுதான். காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஒரு புத்தெழுச்சியை பெற்று சமூக நீதி பாதையில் இந்தியா முழுக்க ரொம்ப எழுச்சியோட பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்களை rahul gandhi மிகப்பெரிய அளவில் கையில் எடுத்துட்டு வராரு. அந்த மாதிரியான கொள்கைகளை, கட்சியினுடைய சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகணும்னா பரப்பாடி காமராஜ், செல்வ பெருந்தகை, சித்து பட்வாரி, பிரியங்கா காந்தி, rahul gandhi போன்ற இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தேவையாக பார்க்க முடியுது. ஸோ அதன் அடிப்படையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பரப்பாடி காமராஜ் அவர்கள் ஒரு சிறந்த வேட்பாளராக இருப்பார். நிச்சயமாக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுறதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு காலகட்டத்தில் அதிமுக தனியாக நிற்கிறாங்க, பிஜேபி தனியாக நிற்கிறாங்க. திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் பிஜேபி அதிமுக மூலமாக நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அது ஒரு வெற்றியை பெற முடியும். அதுவும் பரப்பாடி காமராஜ் போன்ற இளைஞர்கள் படித்த இளைஞர்களாக இருக்கிறாங்க, வழக்கறிஞராக பணியாற்றுகின்றனர். அப்படி இருக்கிறப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்காலமும் சிறப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இளம் தலைவரான பரப்பாடி காமராஜ் அவர்களுக்கு ஒரு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல் வந்த வண்ணமாக இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண வேண்டிய இடத்துல காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் திருநெல்வேலியில் பரப்பாடி காமராஜ் அவர்களுக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சி சீட்டு கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுவதாக பரவலாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.